அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னா, எழுபத்தி ஐந்து வருடத்துக்கு பிறகு அதிசயம் நிகழப்போகுதுங்க. அதாவது ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள தனுசு ராசிக்கு அடிக்க போகக்கூடிய நவபஞ்ச ராஜயோகமானது எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா, அல்லது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ராஜயோகங்கள் நிறைந்ததாக காணப்பட போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தொடர்ந்து நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு காலமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுங்க. ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படலாம். எந்த வேலையை நீங்கள் செய்யறதாக இருந்தாலும் நிதானம் கண்டிப்பாக தேவைங்க. குடும்ப முடிவுகள், குடும்பம் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது பிறரிடம் ஆலோசனை கேட்டு எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நிலம், சொத்து சம்பந்தப்பட்ட தடைப்பட்டிருந்த விஷயங்கள் அனைத்துமே நன்மையில முடிய வாய்ப்புகள் அதிகம். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாகவே இருக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்வதை முற்றிலுமா தவிர்ப்பது நல்லது. உடன் பணி புரிபவர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பது சற்று கடினமாகவே இருக்குங்க. ஆனால் தொழிலை முன்னேற்றுவதற்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை தரும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக திகழப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனைகள் முற்றிலுமாக தீர அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மைகள் பார்க்கும் பொழுது பல வகைகளில் இருந்து உங்களுக்கு நடைபெறுங்க. எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் பிரச்சனைகளாக இருந்தாலும் சுமூகமான முறையில் அது தீர்வு காணும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி திடீர்னு எதிர்பாராத வகையில் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணவரவு ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு பணவரவு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பார்க்கும் பொழுது வரவை விட சற்று செலவுகள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது உடைமைகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமான எந்த முடிவையும் எடுக்கும் பொழுது பொறுமையை கையாளுவது மிக மிக அவசியங்க.
வேலை சுமை அப்படிங்கிறது சற்று குறைவாக தான் இருக்கும். வேலைகளை நீங்கள் கவனத்தை செலுத்துவதன் மூலமாக எதிர்பார்த்த பலவிதமான சலுகைகள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைப்பது அப்படிங்கிறது சற்று குறைவாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்கள்ல அதிக அளவில் உங்களுக்கு லாபம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த காலத்தில் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தடை தாமதங்கள் முற்றிலுமாக நீங்க பெறுங்க. அதே அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரம் நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்கு. வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சியை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலையை நிலவுதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. பதவி உயர்வுக்காகவும் சம்பள உயர்வுக்காகவும் காத்திருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலை எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தொழிலையோ உங்களுடைய வியாபாரத்திலேயோ கடின உழைப்பை தர வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களில் பலருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பணவரவு அதிக அளவில் ஏற்பட அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கடன் விஷயங்கள் அடையவும் உங்களுக்கு கூடுதல் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. ஆரோக்கியத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றம் தென்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களுக்கு இருவருக்கும் இடையில பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். திருமண முயற்சிகள் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் வெற்றியை தருங்க. இது நாள் வரைக்கும் தடைபட்டிருந்த திருமண முயற்சிகள், திருமண வரன் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுக்கு பிடித்த மாதிரியான வரன் உங்களுக்கு அமைவதற்கு வாய்ப்புகள் வந்து இந்த காலத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக திகழப்பெறுங்க. உங்களுடைய திறமைக்கு ஏற்ற பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கவும் கூடுதலான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் வியாபாரத்தை நீங்கள் வந்து விரிவுபடுத்துவதற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமைகிறது. உங்களுடைய வியாபாரமும் தொழிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி செல்வதற்கும் வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் குடும்பத்தாருடன் பேசும்போதும் பழகும் பொழுதும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. அதே மாதிரி வாக்குவாதங்களால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் வேலை சுமை அப்படிங்கிறது சற்று குறைவாக தான் இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. எவ்வளவு தான் வேலையை நீங்கள் திறமையாக செய்து முடித்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணிச்சுமை அப்படிங்கிறது கூடுதலாக இருக்காது, பணிச்சுமை குறைவாக இருக்கும். அதே மாதிரி திறமையாக நீங்கள் வேலையை செய்து முடிச்சா முடித்து விடுவீங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் உதவிகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கெ இந்த நேரத்தில் இந்த காலத்தில் கிடைக்க கூடுதலாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளை உங்களால் கண்டிப்பாக பெற முடியும். அதே மாதிரி இந்த காலத்தில் பேச்சு வார்த்தைகள் அனைத்துமே நன்மையை தருவதாகவே அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வீட்டிற்கு தேவையான மின்னணு மின் சாதன பொருட்களை வாங்கி மகிழ்ச்சிப்படுத்துவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீடு, மனை, கட்டிடம் இவை போன்றவை வாங்குவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூதாதையர்களினுடைய சொத்துக்கள் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் இந்த நவபஞ்ச ராஜயோகம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளையும் பல வகைகளில் உங்களுக்கு திருப்தியையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் நன்றாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ரெட்டிப்பாகவே கிடைக்குங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக திகழும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறதுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே மறையுங்க. புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது தக்க ஆலோசனைகளை பெற்று நீங்கள் மேற்கொண்ட கூடிய பட்சத்தில் அவை உங்களுக்கு சாதகமாக நடக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் புதிதாக தொழிலோ வியாபாரமோ அல்லது புதிய முயற்சிகள்லையோ ஈடுபடுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல நன்மைகளையும் அனுகூலங்களையும் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சேர்த்து கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அலுவலக ரீதியாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிறைய இவ்வளோ நாளாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்த அந்த வெளிநாட்டு பயணம் வெளியூர் பயணம் தடைபட்டு இருக்குது, காலம் தாமதம் ஆயிட்டிருக்கு அப்படின்னா இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி பண்ணால் உங்களுடைய கனவு நினைவாக வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வெளியூரில் இல்லை வெளிநாட்டில் இருந்து வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாத்தியமாகலாம். ஒரு சிலர் வெளியூர் வெளிநாட்டில் போய் தங்கணும், அங்கே செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்கான முயற்சிகளில் இந்த காலத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு நிச்சயம் பலனளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த நவபஞ்ச ராஜயோகமானது பல வகைகளில் நன்மைகளையும் உற்சாகத்தையும் அதிர்ஷ்டங்களையும் அனுகூலங்களையும் தரப்போகிறது. ஒரு சிலருக்கு ராஜயோகங்கள் உருவாகுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. இந்த காலம் மேலும் சிறப்பு மிகுந்த காலமாக திகழணும் அப்படின்னா மகாவிஷ்ணுவை வழிபட்டு வருவது மிகச் சிறப்புக்குரியது. அதே மாதிரி அம்பிகையை வழிபட்டு வாங்க, அனைத்துமே சுபிக்ஷமாக நடந்து முடியும்.